ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபி சுப்ஹ். ரசூலுல்லாஹ் சுபஹில kunooth ஓதினாங்களா? நல்ல யோசனை பண்ணி இந்த கேள்வியை ஏன் கேட்டிப்பார்? பிரச்சனையும் தெரிஞ்சுக்குதானே, kunooth இருக்குதா இல்லன்னு பிரச்சனையும் வந்திருக்குது. சும்மா கேட்க மாட்டாரு ஒருத்தர். ஹஜ்ரத் அனஸ் கிட்ட கேட்கிறார், ரசூலுல்லாஹ்வுடைய ஹாதிம் கிட்ட கேட்கிறார், பத்து வருஷம் நபியில வீட்டு புள்ள போல இருந்தவர்கிட்ட கேட்கிறார். ஹஜ்ரத் அனஸ் ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, நஅம் பஅத ருகூஇ யசீரன், ருக்கூக்கு பிறகு நீண்ட நேரம் இல்ல, லேசான kunooth ஓதினாங்க. புகாரியில இருக்குது, புகாரியில இருக்குது. அமெரிக்காவுக்கு போயிருந்த நேரம் ஒரு ஆள் வந்து விதண்டாவாதம் பண்ணினார். சில கேள்விகள் உங்கள்ட்ட கேட்கணும், பதில் சொல்லாம பயம் பண்றீங்க என்றாரு. அந்த ராஜா உங்களோட வாதாட வரல அவ்வளவு தூரம் இல்ல பண்ணணும் நீங்க, அப்ப கேள்வா kunooth இப்படி இப்படியே இருக்கு. நான் சொன்ன புகாரியில் இருக்குது kunooth புகாரிலையா நாங்களும் வாசிக்கிறோம். அதுதான் சரியா வாசிக்க சொல்றேன், சரியா வாசிச்சா கிடைக்கும். இவர் எங்கெங்கயோ போன் பண்ணிக்கிறார், அப்படின்னு இல்லைன்ட்டாங்க. எங்களை கூட்டிக்கிற போல நிர்வாகிகளுக்கே சந்தேகம். ஹதரத் புகாரியில வாரன்ட்டாரே சொல்லாரே இல்லை. நான் சொன்ன காட்டவே மாட்டேன் உனக்கு, நீயே தேடு, காட்ட மாட்டேன் தேடு. வாரத்துக்கு முந்தின நாள் சரியில்லை ட்ரஸ்டியை கூட்டிட்டு போனேன் லைப்ரரி ஒன்றுக்கு, எடுத்து இங்கிலீஷ் புகாரிய பக்கத்தில் அரபி இந்த ஹதீஸ் சும்மா காட்டக்கூடாது அவனுக்கு. இதுக்கு பிறகு சுப தொழுகையில kunooth ஓதுவேன் லெட்டர் ஒன்று எடுத்து காட்டுங்க. சும்மா ஏன் கொடுக்கணும்? இத்தனா நம்பர்ல ஹதீஸ் இருக்குது, கடிதம் ஒன்று எழுதி வாங்கி கொண்டு கொடுங்க. புகாரியில இருக்குது, அதுக்கு மேல என்ன ஆதாரம்? புகாரியில் இருக்குது.